திமுக எம்.பி ஆகிறார் அண்ணாமலை. அதிர்ச்சியில் உறைந்த மோடி, அமித்ஷா. அதாவது கோவையில் இன்று தென்னிந்திய இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து வலியுறுத்தவும் அதற்கான புதிய நுட்பங்கள் மற்றும் கொள்கைகளை விவாதிக்கவும் கொடிசியா மைதானத்தில் மகா மாநாடு நடைபெறுகிறது. இந்த விழாவில் நரேந்திர மோடி கலந்து கொண்டு மாநாட்டை தொடங்கி வைத்தார். மேலும் இன்று மதியம் சுமார் 1:30 மணிக்கு விமானம் மூலம் கோவை வரும் பிரதமருக்கு விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பின்னர் அவர் கார் மூலம் கொடிசியா மைதானத்திற்கு சென்று மாநாட்டில் பங்கேற்றார். அங்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளாவைச் சேர்ந்த இயற்கை வேளாண் நிபுணர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுடன் நேரடி கலந்துரையாடல் நடத்தினார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை முழுவதும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டன. சிங்காநல்லூர், SIS colony, Chinniammaipalayam, Nehru Nagar, Kalapatti, Codissia அரங்கம் மற்றும் அருகிலுள்ள எல்லா பகுதிகளும் தற்காலிகமாக ரெட் ஜோன் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் இன்று முதல் நாளை இரவு வரை ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு அமைப்பு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலையம் வெளியே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களை அகற்றும் பணிகளும் நேற்று நடைபெற்றன. இதற்கிடையில் கோவை வந்த பிரதமரை எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan ஆகியோர் சந்தித்து பேசினர். இந்த நிலையில் பிரதமரை வரவேற்க கோவையில் பாஜக தரப்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சிறப்பு வரவேற்பு அளிக்கவும், நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கவனிக்க தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தர் ஆகியோர் தலைமையில் குழு அமைத்து உத்தரவிட்டார். அந்த பட்டியலில் அண்ணாமலை பெயர் இடம்பெறாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பதவி வழங்கப்படும் என்று பேசப்பட்டு வந்தது. ஆனால் இன்று வரை வழங்கவில்லை. அதனால் அண்ணாமலை அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் கூறப்பட்டது. தொடர்ந்து பாஜக அரசியல் நிலைப்பாடு குறித்து பேசி வந்த அண்ணாமலை சமீப காலமாக செய்தியாளர் சந்திப்புகளை புறக்கணித்து வருகிறார். அண்ணாமலை வந்த பிறகுதான் இளைஞர்கள் படை கூடியது, மூத்த நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவது உள்ளிட்ட பேச்சுகள் அடிபட்டது.
மறுபுறம் பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட பிறகு கட்சியிலிருந்து அண்ணாமலையை ஓரங்கட்டும் நடவடிக்கையில் பாஜக ஈடுபட்டு வருவதாக அரசியல் விவரம் தெரிந்தவர்கள் கூறுகின்றனர். மேலும் பாஜக நிகழ்ச்சிகளில் தவிர்த்து அண்ணாமலை தன்னிச்சையாக ஈடுபடுவது அவர் புதிய கட்சி தொடங்கி இருக்கிறாரா என்ற கேள்வியும் எழும்பப்பட்டு வந்தது. பாஜக நெல்லையில் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் வைத்தது, புதிய தொழிலை தொடங்கியது உள்ளிட்ட ரிப்போர்ட் பாஜக தலைமைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் அண்ணாமலை மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக கோவை வந்த பிரதமரை வரவேற்பு ஏற்பாட்டாளர்கள் பட்டியலிலிருந்து அண்ணாமலை பெயர் நீக்கப்பட்டது என்று காரணம் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4-5 மாதங்களே உள்ள நிலையில் மாநில கட்சிகள் அனைத்தும் தீவிர தேர்தல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கூட்டணி வியூகங்களை வலுப்பெறும் நிலையில் தொகுதி பங்கீடு குறித்தும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அதிமுக மட்டுமே திமுகவை பிரதான எதிர்க்கட்சியாக வைத்து விமர்சித்து வந்த நிலையில் அந்த வரிசையில் தற்போது தவெகவும் இணைந்துள்ளது. விஜய் கட்சி ஆரம்பித்தது முதலே திமுகவை அரசியல் எதிரி என்றும் பாஜகவை கொள்கை எதிரி என்றும் கூறி வருகிறார். ஆனாலும் பாஜகவை சேர்ந்தவர்கள் விஜய் கூட்டணி வேண்டும் என்று விஜயை விமர்சிக்காமல் இருந்து வருகின்றனர். அவருக்கு பல்வேறு வகையில் உதவுவது போல காட்டிக்கொண்டனர். அப்பொழுதும் கூட விஜய் பாஜகவை விமர்சிப்பதை கைவிடவில்லை. மேலும் கூட்டணிக்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பாஜகவை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர் விஜயை நேரடியாக விமர்சித்து தவெக ஒரு கட்சியே இல்லை என்று கூறி வந்தனர். இந்த நிலையில் விஜய் பாஜகவை விமர்சிப்பது குறித்து பேசிய தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை திமுகவிற்கு சாதகமாக சில கருத்துக்களை கூறியுள்ளார். தவெக வெற்றி பெற வேண்டுமென்றால் நீங்கள் மக்களுக்கு என்ன திட்டங்கள் கொண்டு வந்தீர்கள், அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை மக்கள் பார்ப்பார்கள், யாரை எதிர்க்கிறீர்கள் என்று யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், பீகாரில் தோல்வியுற்ற பிரசாந்த் கிஷோர் நல்லவராக இருந்தாலும் சரி கெட்டவராக இருந்தாலும் சரி, ஆட்சி மாற்றம் தேவையில்லை என்றால் எந்த கட்சியாக இருந்தாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று கூறினார். இவரின் இந்த கருத்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் தேவையில்லை என்று மக்கள் நினைத்தால் அதிமுக, தவெக போன்ற எந்த கட்சிக்கும் வாக்கு அதிகரிக்காது என்பதை தற்போது அண்ணாமலை வெளிப்படையாக திமுகவிற்கு ஆதரவாக கூறினார் என்று அரசியல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். தமிழகத்திற்கு ஆட்சி மாற்றம் தேவையில்லை என்று திமுகவிற்கு சாதகமாக பேசிய அண்ணாமலை தற்போது திமுகவிற்கு சாதகமாகவே அடுத்தடுத்து தனது கருத்துக்களை முன்வைத்து வந்தார். ஏற்கனவே பலமுறை ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசினார். இதுவே பாஜகவினருக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்போது பலரும் அண்ணாமலை புதிய கட்சி தொடங்கப் போகிறார் என்று நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் தற்போது முதல்வர் ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் இடையே திடீர் சந்திப்பு நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்பில் அண்ணாமலை பாஜக தன்னை தொடர்ந்து புறக்கணித்து வருவதாக முதல்வர் ஸ்டாலினிடம் கூறி புலம்பியதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்கள் கையை வைத்து அவர்களின் கண்ணை குத்துவது போலவே தற்போது ஒரு புதிய திட்டத்தை தீட்டியுள்ளார். அதாவது அண்ணாமலைக்கு திமுகவில் எம்பி பதவி கொடுக்க முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் இந்த செய்தி திமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தியை அறிந்த பாஜகவினர் பெரும் அதிர்ச்சியில் இருந்து வருகின்றனர். அண்ணாமலை மற்றும் ஸ்டாலினின் இந்த சந்திப்பு பாஜகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திமுகவின் எம்பி பதவியை ஏற்க அண்ணாமலையும் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸ்டாலினின் இந்த முடிவிற்கு அண்ணாமலையும் சரி சொல்லிவிட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் தற்போது பாஜகவினருக்கு அண்ணாமலை மீது மேலும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல் ஆகிவிட்டது தற்போது அண்ணாமலையின் செயல். அண்ணாமலைக்கு தற்போது எம்பி பதவியை கொடுப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.